உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கிறது, பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் தேதி மாறுறார். எங்க? விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு உண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா என்னதான் வந்து அஷ்டமச்சனி கேது அங்க இருந்தாலும் கூட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஜாதகத்துல ரொம்ப பலமா இருக்கணும். ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ இயற்கையாகவே பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல பலமா இருந்ததுன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி எது வந்தாலும் வரும், அந்த கஷ்டங்கள் வரும். ஆனா அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு மனசுல தைரியத்தையும் வந்துடும், ஏதோ ஒருத்தர் மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஆனா இந்த மாசம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெறுகிறார். நீசம் பெறும்பொழுது கொஞ்சம் அமைதியா இருங்க, பெருசா யோசிக்காதீங்க, ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும். ஏன்னா லக்னத்துக்குள்ள, அதாவது உங்க ராசிக்குள்ள கேது இருக்கார். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி தான் கொடுப்பார், கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். நீங்க பண்றது உங்களுக்கே தெரியாது, நானா இப்படி பண்றேன், நானா இப்படி யோசிக்கிறேன், நானா இந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிற அளவுக்குள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் யோசனைகள் வரும். இப்படித்தான் போயிட்டு இருக்கு இப்போ. அப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த மாசம் முழுவதும் வந்து நீசம்தான். ஆனா என்ன ஆகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேல 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உங்க ராசிக்குள்ள வர்றார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது சூரியனுடைய சேர்க்கை ஏற்படும் பொழுது நீச பங்க ராஜயோகத்தை சூரியன் பெறுது. அப்ப 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய செயல்கள் இதெல்லாமே கொஞ்சம் பொறுமையா வைத்துக் கொள்வது என்பது நல்லது. 16ஆம் தேதிக்கு மேல எதாக இருந்தாலும் செய்யலாம். என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன விஷயங்கள் உங்களை நோக்கி இருந்தாலும் அதை 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. 16ஆம் தேதிக்கு மேல நீசபங்க ராஜயோகத்தை சூரியன் பெறும் பொழுது நீங்க அது யோகமாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நீங்களே கொள்வீங்க அப்படிங்கறது அமைப்பு. அப்ப சூரியனும் சுக்கிரனும் சேர்றது சுக்கராதித்ய யோகம்னு சொல்றோம். அப்ப சுக்கராதித்ய யோகம் வந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்பொழுது தொழில் உங்களுக்கு வந்து வளர்ச்சி கொடுக்க போகுது, உங்க முயற்சிகள் கைகூடி வரப்போகுது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது, தொழில் ரீதியாக இருந்து வந்த பிளாக்ஸ் எல்லாமே உடைய போகுது. ஒரு வேலை வாய்ப்புகளாகட்டும், ஒரு தொழில் ரீதியாக புதிய நபர்களுடைய சேர்க்கையோ தொடர்புகளோ அல்ல தொழிலே மந்தமா போயிட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் இதெல்லாம் சிறப்பா நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப 2 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து துலாத்துல இருக்காரு. 7ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வந்து குரு பார்வை பெறுது. ஏன்னா குரு வந்து கடகத்துக்கு வந்துரும். அப்ப கடகத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குரு பார்வை அப்படிங்கிறது பெறும். அப்ப குரு பார்வை பெறக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம்தான். ஆனா இருப்பினும் அதற்கு மேல இந்த குரு வந்து ஏன்னா 18ஆம் தேதிக்கு மேல குரு மாறுறார். அப்ப 18ஆம் தேதிக்கு மேல இந்த புதனுடைய பார்வைக்கு வரும் பொழுது கண்டிப்பாக அதே போல 16ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய சூரியனும் பலப்பெறுகிறார், ராசி அதிபதியும் பலப்பெறுகிறார். இப்ப 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. பணவரவு, பொருளாதாரம், சுய சிந்தனைகள், பணம் ரீதியாக இருந்து வந்த பிளாக்ஸ் எல்லாமே உடைய போகுது. உங்க தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. குடும்ப தேவைகளையும் பூர்த்தி பண்ண போறீங்க. பணம் வந்து மணியே ஃப்ளோ ஆகலைங்க, பணம் எல்லாம் நின்று போச்சு, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, என்ன பண்றதே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேலதான் அது வரும். 16ஆம் தேதிக்கு முன்னாடி பணம் கொடுக்கல் வாங்கலோ, ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கே வந்து பண சிரமமா தான் இருக்கும். உங்களுக்கே வந்து யாராவது ஒருத்தர் கொடுத்து உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிரமமெல்லாம் போயிட்டு இருக்கும். ஆனாலும் அதற்கு மேல நீங்க செயல்படுத்தும் பொழுது நீங்க செய்யக்கூடிய பண ரீதியாக எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு லோன் கட்டுறீங்க, ஒரு லோன் வாங்கணும், இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல செவ்வாயும் பாருங்க, செவ்வாய் யார் உங்க ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதி, அவரும் பாத்துட்டீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார். 4 கூடையவர் நாலாம் வீட்டிலேயே இருக்க போகிறார். செவ்வாய் ஆட்சினா பலமா இருக்க தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார் 10ஆம் தேதி. அப்ப என்ன செய்வார்? 10ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். அம்மாவனுடைய ஆரோக்கியமும் அப்பாவனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய ஆரோக்கியம் கூட சிறப்பா இருக்க போகுது. மனசு ரொம்ப குழப்பமா இருக்கும். இந்த மன ரீதியாக இருக்க 4ஆம் இடம் தான் சார் மனசு. அப்ப 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. செவ்வாய் அப்படிங்கிறவர் தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவர் பலமா இருக்கும் பொழுது பாத்துக்கலாம், எது வந்தாலும் பாத்துக்கலாம், என்ன செய்தாலும் பாத்துக்கலாம், நடக்கிறதா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனோ தைரியம் இயற்கையாகவே உங்க மனசுக்குள்ள வரும். அப்ப குரு பார்வை பெறும் பொழுது குரு இந்த இடத்துல இருந்து புதனையும் பார்ப்பாரு, செவ்வாயும் பார்ப்பாரு. இப்ப குரு மங்கள யோகம் ஏற்படும். இப்ப குரு மங்கள யோகம் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா பெயர் புகழ கொடுக்கும். அஷ்டமச்சனில அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகள் தான் கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் இந்த அவமானங்கள் விலகும், கொஞ்சம் பெயர் புகழ் கிடைக்கும். இழந்த பெயர், இழந்த சொத்து, இழந்த பணம் இதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிரகங்கள் நல்லா இருக்கும், தைரியமா இருக்கலாம். ஆனா என்ன, 16ஆம் தேதிக்கு மேல எல்லாமே கொஞ்சம் செயல்படுத்தினீங்கன்னா நன்மைகளை கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் நீங்க வந்ததுக்கப்புறம் தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல 5 8 குடையவராக இருக்கக்கூடிய குரு 18ஆம் தேதி கடக வீட்டுக்கு வர்றார். அப்ப 8 குடையவர் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். ஆனா குழந்தைகள் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மத்தபடி பாத்துட்டீங்கன்னா செல்வம், காசு இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாசம் சிறப்பா இருக்கும். பெயர் புகழோட வரக்கூடிய ஒரு மாசமாக இந்த மாசம் இருக்கும். அஷ்டமச்சனியினுடைய தாக்கமே பெரிய அளவுக்கு பாதிப்புகளும் இருக்காது. கேதுவினுடைய தாக்கங்களும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா சனியை குரு பார்க்கறதுனால குரு மருந்தாக செயல்படுவார் அப்படிங்கிறது ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. சனி வக்கரமாக இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். கடன் விலகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், நோய் விலகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. சனி வக்கரமாக இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, கடன் வாங்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால சனி உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்குதான்னு பாத்துக்கணும். இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அருமையான மாசம்.
ரொம்ப அருமையான மாசம். சிவன் வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு சக்சஸ் கொடுக்கும், தடைகளை உடைத்து கொடுக்கும். ஸோ அதனால சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதக தசாபுத்திகள் நல்லாவே இருந்தாலும் கூட ஒரு சிலர் நல்லா இல்லை, நல்லா இல்லை அப்படிங்கிறத உண்மை. பட் கோச்சார்படி கிரகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஒரு 20ல இருந்து 30% உங்களுக்கு உயரத்தை காட்டுவாங்க. உயர் பதவிக்கோ உயரத்துல இருந்து கீழே இறங்காம இனி அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பை தான் கொடுக்க போறாங்க. நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.